இந்த வீடியோவை கண்டிப்பாக பேசி அவனும் என்னதுன்னா இந்த நம்ம இப்போ விஜயசேர் வந்தாங்க இந்த கரூரில் வந்து பிள்ளைகள் இறந்துச்சுல்ல அதில் வந்து இறந்துச்சுன்னா நம்ம ரொம்ப பரிதாபப்பட்டு வீடியோலாம் போட்டோம் ஆனால் இப்போ ஒரு சில வீடியோ வருது இவ்வளோக்குள்ள கேவலமான வீடியோ வந்து இவ்வளோக்குள்ளே கேவலமாக பேசுகிறாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு அவ்வளோ வெக்கமாக இருக்குது ஆ ஏன்னாச்சுன்னா இப்போ ரெண்டு மூணு வீடியோ பாருங்கள் ஆ அந்த பிள்ளைகள் வந்து இப்போ என் ரெண்டு பிள்ளைகள் போயிட்டு ஆஹ் அது ஒன்றும் எனக்கு அவ்வளவு பிரச்சனை இல்லை எனக்கு எங்களுக்கு வந்து இருபது லட்ச ரூபா கொடுத்தாங்க இருபது லட்ச ரூபாய் ஒரு நிவாரணம் கொடுக்காங்க வாங்குறாங்க அது வேற விஷயம் ஆனா அதை சொல்ற விதங்கள் வந்து பட்டு கேவலமா இருக்கு ஆஹ் இப்ப உயிரோ இருபது லட்சம்ன்றது அவங்களுக்கு பெருசா தெரியுது அந்த பிள்ளை ரெண்டு பிள்ளைகள் உயிர் போயிருக்கு அது அவங்களுக்கு பெருசா ஒரு ஒரு மனம் வருந்தி ஒரு மனசை வந்து இது பண்ணி வாங்கி சொல்லல அது அவ்வளோ கே இருபது லட்சம் வந்து ஏன் கொண்டு வந்துட்டு என் வீடுக்கார தோன்று வந்துட்டு சொல்கிறாங்க ஆ இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்கு ஆ பெத்த பிள்ளைக்கு மிஞ்சி எத்தனை லட்சம் என்ன எத்தனை கோடி வந்தால் என்ன அது நம்ம பெருசு கிடையாது அது ஒன்று இது போக இன்னொரு விஷயம் ஒரு ஒரு அண்ணன் வந்து அவர் தம்பி இறந்து போயிட்டாரா என் தம்பி வந்து விஜய் செய்கிறதுக்காக உயிரை கொடுத்துருக்கான் அது தப்பு கிடையாது ஆ இன்னும் நான் உயிரை கொடுப்பேன் இதெல்லாம் எவ்வளோ பெரிய வார்த்தை இது இந்த வார்த்தையை விஜயசேர் கேட்டால் கூட ஆஹ் சத்தம் விடுவார் கண்டிப்பா இவ்வளவு கேவலமான விஷயம் அது போக ஒரு பச்சை பிள்ளை அந்த பச்சை பிள்ளை இன்னுமே என்னன்னு தெரியாது அந்த பிள்ளை இறந்துருக்கு அந்த பச்சை பிள்ளை வீட்டுல அந்த ஃபேமிலியில் பேசுறாங்க விஜய் சேருக்காக என் சின்ன பிள்ளை வந்து உயிரை கொடுத்துருக்கு அது எங்களுக்கு வந்து இதா இல்லை ஏன்னா அதை அதனால நான் விஜயசேர கிட்ட இருந்து கிட்ட போய் பார்த்தோம் எவ்வளவு கேவலமா இல்லை ஆ இப்படி எல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல உங்களுக்கு உங்களுக்கு ஒரு அதை பேருக்கு அதை போட்டு ஆஹ் நாங்க விஜயசர கிட்ட இருந்து பார்த்தோம் வாங்குறோம் அதனால எங்க பிள்ளை உயிரோட பெருசு இல்லை அளித்தா இவ்வளவு பேசுறீங்களே உங்களுக்காக எத்தனை பேரு எத்தனை பேரு வந்து ஐயோ உயிர்பேட்டை உயிர் பேட்டன்னு சொல்லி எத்தனை கவலைப்பட்டு எவ்வளவு வீடியோ போட்டாங்க அப்ப அவங்க மூஞ்சி எல்லாத்திலயுமே சாணிய கட்சி ஊத்துற மாதிரி இருக்கு ஆஹ் உங்களுக்கு பணம் காசு முக்கியம்னா நீங்க பணத்தை சரி ஒரு உயிர் பேருக்கு பணம் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க பணத்தை வாங்கினுங்க இப்படி தரங்கட்ட பேட்டி வந்து யாருமே கொடுக்காதீங்க இவ்வளவு கேவலமா இருக்கு ஏன்னா நாங்க அதுக்காக வீடியோ போட்டதுக்கு எங்களுக்கு கேவலமா இருக்கு ஆஹ் எத்தனை பேர் அங்கயோ கரூர்ல இப்ப உயிர் பேட்டை எத்தனை வந்து எத்தனை எதிர்ப்பு சந்திச்சு எவ்வளவு வீடியோ போட்டிருக்காங்க நீங்க இன்னைக்கு அசாட்ட உங்களுக்காக வீடியோ போட்டதுக்கு நீங்க உங்க உயிர் போனது உயிர் போனது அப்படி கேவலமா பேசுறீங்களா வெக்கமே எல்லாம் உங்களுக்கு காலி துப்புல இருக்கு ஆஹ் காலி துப்புன்னு வெக்கம் கேட்ட பேச்சு ஒரு சில வீடியோல பார்த்தாச்சுன்னா அவ்வளவு கேவலமா இருக்குங்க இது எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா நம்ம நாங்களாம் வந்து அது கரூர் பிரச்சனை ஐயோ இவ்வளவு உயிர் பேருக்கு அவ்வளவு ஆதங்கப்பட்டு பேசணும் அதுக்கு எத்தனை பேர் எங்களை எத்தனை பேர் கண்ட மாதிரி கிழிச்சான் எங்கள் குடும்பத்தை பேசினா இதை பேசுனா நீங்கள் அசாத வீடியோ போடுறீங்க அவரு நிவாரண கவர்மெண்ட் நிவாரணம் நம்ம சேர் நிவாரணம் எல்லாம் வேங்களுக்கு தப்பு இல்லை ஆனால் இவ்வளோ தரங்கட்ட வீடியோக்களை போட்டு உங்கள் பிள்ளைகள் உயிரை வந்து படு கேவலமாக இருக்காதீங்க ஏன்னா ஒரு உயிர் வந்து எத்தனை கோடி எத்தனை லட்சத்துக்கு கொடுத்தாலும் தெரியலாம் ஒரு உயிருக்கு எந்த பணமும் ஈடாகாது அதை தெரிஞ்சிடுங்க ஃபர்ஸ்ட்டு ஒரு சின்ன ஆப்ரேஷன் வருது கோடி கோடியா கொடுத்தாலும் கிடையாது என்ன பணம் பேசுறீங்க உயிரை வந்து அத வந்து ஒரு இதா பேசணும் இவ்வளவு கேவலமான வீடியோ பாக்குறதுக்கு எனக்கே கேவலமா இருக்கு அடுத்த அந்த வீடியோ போடுறேன் இம்மையாட்டி யாரும் வந்து பணத்துக்கும் உயிருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பேச பேசாதீங்க பணம் முக்கியம் தான் ஆனா பணம் தான் முக்கியம் உயிரை அவ்வளவு கேவலமா நீங்க பேசுறீங்க உயிரை வந்து